Hello viewers, இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் ரொம்பவே ஹெல்த்தியான மணக்க மணக்க ஒரு Karuveppilai kulambu எப்படி பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். ஒரு கடாயில் நல்லெண்ணெயை சேர்த்துட்டு ஒரு 10 பல்லு பூண்டு, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, 10 காஞ்ச மிளகா, ஒரு கப் துருவின தேங்காய், ஒரு கப் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, அப்புறம் கல் உப்பு குழம்புக்கு தேவையான அளவு, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு 70 to 75% வதக்கிக்கலாம். இது ஆறுனதும் ஒரு மிக்சி ஜாரில் நல்லா சட்னி மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு குழம்பு தாளிக்கிறதுக்கு கடுகு, வெந்தயம், பூண்டு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, அப்புறம் பெருங்காயத்தூள் எல்லாத்தையும் லைட்டாக வதக்கிட்டு ஒரு மீடியம் சைஸ் ஆனியன், கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்தா இன்னும் சூப்பராகவே இருக்கும். வெங்காயம் வதங்கினதும் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி மசிஞ்சு வந்ததும் 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகா பொடியை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் ஒரு பெரிய சைஸ் புளியை நல்லா கரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 10 மினிட்ஸ் குழம்பு கொதித்து வந்ததும் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இதில் சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான தண்ணியை ஊற்றிட்டு இன்னொரு 5 மினிட்ஸ் குழம்பை கொதிக்க விடலாம். குழம்பு நல்லா கொதித்ததும் இன்னொரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை இதில் சேர்த்துட்டு ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வெந்தயத்தூளை சேர்த்துட்டா ஒரு சூப்பரான Karuveppilai kulambu ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். Thank you, bye.